චීනයේ ව්‍යාප්තව තියෙන වෛරසයක් සම්බන්ධව විශේෂයෙන්ම H M P V human meta pneumo virus කියන වෛරසය සම්බන්ධව මාධ්‍ය වලින් යම් ප්‍රචාරණයක් තියෙනවා රටේ.
சீனாவில் பரவும் வைரஸ் தொடர்பில் H M P V virus தொடர்பில் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின்றன. மக்களும் அச்சத்தில் உள்ளனர். கோவிட் பத்தொன்பது போன்று பரவக்கூடும் என நினைக்கின்றனர்.
ජනතාවත් යම් බියකින් පසු වෙනවා මේකත් අර කොවිඩ් නයින්ටීන් වෛරසයේ තත්ත්වයට යම් ව්‍යාප්තියක් අත්පත් කර ගනීද කියන එක සම්බන්ධව.
මේ සම්බන්ධයෙන් අපි ඉතාම සුපරීක්ෂාකාරීව ඉන්නේ.
நாங்கள் மிகவும் விழிப்புடன் இருக்கிறோம். ஜனாதிபதியும் அவதானத்துடன் இருக்கின்றார்.
ජනාධිපතිතුමත් මේ ගැන අවධානය යොමු කරලා තියෙනවා.
தொற்று நோய் பிரிவும் தொடர்ச்சியான அறிக்கைகளை சுகாதார அமைச்சுக்கு வழங்குகிறது.
අපේ වසංගත රෝග ඒකකය මේ ගැන නිරන්තර වාර්තා සෞඛ්‍ය අමාත්‍යාංශ සපයමින් ඉන්නවා.
தொற்றாளர் ஒருவர் அடையாளம் காணப்பட்டால் நாட்டுக்கு அது தொடர்பில் அறிவிக்கப்படும்.
ඒ නිසා එවැනි රෝගියෙක් වාර්තා වුණොත් අනිවාර්ය වශයෙන්ම අපි රට දැනුවත් කරන කටයුතු කරනවා.
அது தொடர்பிலான முன்னெச்சரிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
ඒ වගේම ඒකට අදාළ කරන ප්‍රිකොෂන්ස් අරගනිමින් ඉන්නේ.
ஒரு சில ஊடகங்களும் அடிப்படையாக கொண்டு சில சமூக வலைத்தளங்களும் அச்சத்தை ஏற்படுத்துகின்றன.
මම දැක්කා ඊයේ සමහර මාධ්‍ය සහ ඒක පදනම් කරගෙන සමහර සමාජ මාධ්‍ය බියක් පතුරවමින් තිබුණා මේ පළමු H M P V රෝගියා ලංකාවෙන් වාර්තාගත කරගත්ත කියලා.
முதலாவது எச் எம் பி வி நோயாளர் நாட்டில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மருத்துவ சங்கம் ஊடக சந்திப்பொன்றை நடத்தி பேராசிரியர் நீலிகா மலவகே தெரிவித்த கருத்தின்படி ஏற்கனவே அவ்வாறான தொற்றாளர் ஒருவர் இனங்காணப்பட்டார் என குறிப்பிட்டுள்ளார்.
ඒකට පදනම් කරගෙන තියෙන්නේ ශ්‍රී ලංකා මෙඩිකල් ඇසෝසියේෂන් එක ඊයේ මාධ්‍ය සාකච්ඡාවක් තිබ්බා. ඒකෙදි මහාචාර්ය නිලීකා මලවිගේ කියපු ප්‍රකාශයක්.
எனினும் ஒரு சில ஊடகங்கள் மக்களை அச்சமூட்டும் வகையில் தற்போது தொற்றாளர் ஒருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவே செய்திகளை வெளியிட்டுள்ளன.
ඇත්තටම ඇය නිවැරදිව සඳහන් කළා මීට කලින් මීට කලින් එහෙම රෝගියෙක් වාර්තා වෙලා තිබුණා කියන එක.
செய்தி என்பது வியூஸ் மட்டுமல்ல, ரேட்டிங் மாத்திரமல்ல, மக்களின் வாழ்க்கைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் நெகிழ்ச்சியான விடயங்களை விஞ்ஞானபூர்வமாக தரவுகளை கொண்டே செயல்பட வேண்டும்.
හැබැයි සමහර මාධ්‍ය වාර්තා කරලා තිබුණේ ජනතාව බිය ගැන්වෙන ආකාරයට. දැන් මේ මොහොතේදී රෝගියෙක් වාර්තා වෙච්ච විදිහට තමයි. ඒ නිසා මම මේ මාධ්‍ය ආයතන වලට කියන්න කැමති වීව්ස්ම නෙමෙයි මාධ්‍ය කියලා කියන්නේ.
இவ்வாறான நிகழ்ச்சியான விடயங்கள் பொருளாதாரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா?
රේටින්ග්ස් නෙමෙයි මාධ්‍ය කියලා කියන්නේ.
இருக்கும் உண்மையை வெளிப்படுத்துவோம்.
ජනතාවගේ ජීවිතවලට බලපාන සහ රටක පැවැත්මට බලපාන සංවේදී කාරණා.
இந்த வைரஸ் தொடர்பில் தெளிவுபடுத்த இருபது நிறுவனங்களை நாம் அடையாளப்படுத்தியுள்ளோம்.
විද්‍යානුකූල දත්ත මත තමයි මේකට කටයුතු කටයුතු කරන්න ඕනකම තිබෙන්නේ.
உண்மையில் இந்த அறிகுறிகள் உள்ள ஒரு நபர் தொடர்பில் சந்தேகம் வெளியிடப்பட்டது.
ඒ වගේම මෙවැනි සංවේදී කාරණා ආර්ථිකයට බලපානවා.
எனினும் அவர் தொடர்பிலான சோதனைகளில் நெகட்டிவ் என வெளியிடப்பட்டுள்ளது.
තිබෙන ඇත්ත අපි කියනවා.
தற்போதைய நிலைமை தொடர்பில் உண்மைகளை வெளியிடுவோம்.
මේ වෛරස් පිළිබඳව පරීක්ෂා කරන රටේ ස්ථාන විස්සක් අපි නම් කරලා තියෙනවා.
பேராசிரியை குறிப்பிட்ட விடயத்தை அடிப்படையாக கொண்டு ரேட்டிங்ஸை பெறுவதற்காக தற்போது தொற்றாளர் பதிவாகியுள்ளதாக செய்தி வெளியிடுவதை நாம் அனுமதிக்க மாட்டோம்.
ඒතර මෙවැනි රෝගීන් සම්බන්ධයෙන් ඇත්තටම එක පුද්ගලයෙක් සම්බන්ධයෙන් මේ රෝග ලක්ෂණ තියෙන එක්කෙනෙක් ගැන සැක පහළ වෙලා තිබුණා.
அந்த ஊடக நிறுவனத்துடன் தொடர்புபட்டவர்கள் பாராளுமன்றத்தில் இருப்பதால் நாடு குறித்து சிந்தித்து அவ்வாறான விடயங்களை வெளியிட வேண்டாம் என குறிப்பிடுகிறேன்.
ඒ ගැන පරීක්ෂා කරා. නමුත් ඒ රිපෝට් එක නෙගටිව්. ඒ නිසා මේ අපි මේ තියෙන තත්ත්වය පිළිබඳ කරුණා කරලා රට ගැන හිතලා.